Hi students, welcome to Chennai Vellore. Group 2க்கான vacancy increase ஆயிருக்கு. ஓகேங்களா? அப்போ குரூப் 4க்கு தொடர்ந்து 2 3 கிட்டத்தட்ட 4 தடவை வந்து வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணாங்க. குரூப் 4 இதுக்கப்புறம் வேகன்சி இன்க்ரீஸ் பண்ண மாட்டாங்க சொன்னோம். எஸ், ஏன்னா அது வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இன்க்ரீஸ் குரூப் 4 தான் இன்னும் மேலும் இன்க்ரீஸ் ஆவதற்கு வாய்ப்பு ரொம்ப ரேர் தான். ஓகேங்களா? ஏன்னா சிவி தான் விட்டாச்சு. குரூப் 2க்கு இன்னைக்கு வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது ஏன் சார் அப்பப்போ வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா, அப்பப்போ டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் நடக்கும், வேகன்சி கொடுப்பாங்க, அது ஏன் திருப்பி பெண்டிங்காக வச்சுன்னு சொல்லிட்டு அப்பப்போ ஆட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? இப்போ எவ்வளோ வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க பார்க்கலாம், மேலும் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகும் பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ குரூப் 2 நோட்டிஃபிகேஷன் நம்பர் 8 நம்பராக 2024 ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ தான் எக்ஸாம் முடிஞ்சது. அப்புறம் பார்த்தீங்கன்னா 8/11/2024 அடிப்படையில் அடிஷ்னலாக 213 வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இதுக்கு முன்னாடி 2300 சம்திங் வேகன்சி இருந்தது. இப்போ டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சி 2540 vacancy வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா மொத்தமாக வந்து அதிகமாயிருக்கு. ஓகே, அப்போ எவ்வளோ சார் மெயின்ஸுக்கு தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பவும் போல தான் ஒரு போஸ்டிங்க்கு 10 பேர் தேர்ந்தெடுப்பாங்க. அப்போ இவ்வளோ இதுக்கு வந்ததுனால ஆல்ரெடி 2300 இருந்ததுன்னா கரெக்டாக சொல்ல போனால் 23,000 இருக்கும். இப்போ கரெக்டாக சொல்ல போனால் 25,400 பேரை வந்து செலக்ட் பண்ணலாம். ஆனால் எப்போவுமே கரெக்டாக செலக்ட் பண்ண மாட்டாங்க. லாஸ்ட் மார்க்கில் நிறைய பேர் இருந்தால் எல்லாருமே செலக்ட் பண்ணிடுவாங்க. அப்படி இப்படின்னு பார்க்கும்போது நியர்லி ஒரு 30,000 பேரை வந்து மெயின்ஸுக்கு செலக்ட் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லாஸ்ட் மார்க்கில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதை வச்சு தான் அது மாறும். ஓகேங்களா? அப்போ 30,000 பேர் வந்து மெயின்ஸுக்கு செலக்ட் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ரைட். இப்போ மேலும் இந்த வேகன்சி இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். ஓகே, இது கண்டிப்பாக நம்ம சொல்லலாம். ஏன்னா இப்போ இந்த ப்ராசஸ் வந்து உடனே முடிய போகிறது கிடையாது. இன்னும் பிப்ரவரி மாதம் தான் மெயின்ஸ் முடிஞ்சு ரிசல்ட் வரணும். ரிசல்ட் வந்து அடுத்து ஓடி இன்டர்வியூ இருக்குது. அப்போது இந்த ப்ராசஸே ஒரு 6-7 மாதம் ஆயிரும். அந்த 6-7 மாதங்களில் திருப்பி வேகன்சி ஷார்ட் ஃபால் வேகன்சி ஏதாவது இருந்தால் அந்தந்த டிபார்ட்மெண்ட் கொடுத்தா திருப்பி அதை கொடுப்பாங்க, திருப்பி வேகன்சி இன்க்ரீஸ் ஆகும். அப்போ குரூப் 2க்கும் இனி வரும் காலங்களையும் வேகன்சி இன்க்ரீஸ் ஆகும். அதுவும் மெயின்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இப்போ ரிலீஸ் பண்ணிட்டாங்களா, இன்னும் அடுத்த 2 மாதம் தான் மெயின்ஸ் வரப்போகுது. மெயின்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் மேபி இன்னமும் இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? அதனால குரூப் 2 படிக்கக்கூடிய மாணவர்கள் பார்டர் இருக்குது, எனக்கு ரிசல்ட் வருமா கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, தாராளமாக படிங்க. ஓகேங்களா? மெயின்ஸ் நோக்கி போய்கிட்டே இருங்க. Okay, thank you.